அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் தற்பொழுது நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து அதன் பிறகு நடந்த நிகழ்வுகளை காணலாம். உலக செவிலியர் தினம் மே பன்னிரெண்டு. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் our nurse our future technology for sustainable future. அரிய தாதுக்களிலிருந்து நிரந்தர காந்தங்கள் தயாரிக்கும் ஆலை விசாகப்பட்டினத்தில் திறப்பு. அஜர்பைஜான் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திவ்யா மற்றும் சரப்ஜோத் சிங் இணை தங்கம். தொழிற்சாலைகளை நவீனமயமாக்கல், நவீன வகை கார்களை தயாரித்தல், மின் வாகனங்களுக்கான மின்கலன்கள் தயாரித்தல், மின்னேற்ற நிலையங்கள் அமைத்தல் தொடர்பான பணிகளுக்கு இருபதாயிரம் கோடி முதலீடு ஹூண்டாய் நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம். உள்நாட்டு வாயிலாக தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ட்ரோன் மென்பொருள் மூலம் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா சிறிய விமானம் வாயிலாக அனைத்து காவல் மாவட்டங்களையும் கண்காணிக்கும் முதல் மாநிலம் என்ற பெருமையை கேரளா பெற்றுள்ளது. இந்தியாவின் முதல் ட்ரோன் தடயவியல் ஆய்வகம் கேரளாவில் அமைக்கப்பட உள்ளது. மே பதிமூன்று உலக புலம்பெயர் பறவைகள் தினம் மே பதிமூன்று. தமிழக அரசால் வலிமை சிமெண்ட் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறிமுகம். நீலகிரி மாவட்டம் ஊட்டி ரேஷன் பொருட்களுக்கு கியூஆர் கோடு அறிமுகப்படுத்தப்பட்டது. என்னைக்கு அப்படின்னா மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று. சிலைகளுக்கு கியூஆர் குறியீடு முறை ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஹிரித் சாகர் திட்டம் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சர்வானந்தா சோனாவால், அதாவது கப்பல் துறை அமைச்சர், இதை தொடங்கி வைத்தார். இந்தியாவில் உள்ள துறைமுகங்களை பசுமை துறைமுகமாக மாற்றும் திட்டம்தான் இந்த திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் ஒட்டுமொத்த செயல் திறன் சிறப்பு விருது சென்னை துறைமுகத்துக்கு கிடைத்தது. பிரசவத்தில் தாய் மற்றும் பிறந்த குழந்தை இறப்பு பட்டியல். பிரசவத்தில் தாய் பிறந்த குழந்தை இறப்பு பட்டியலில் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. ஐநா அறிக்கை, இந்த அறிக்கையை ஐநா வெளியிட்டுள்ளது. ஆண்டுக்கு எட்டு லட்சம் தாய் மற்றும் பிறந்த குழந்தை இறப்புகள் பட்டியலில் இடம் பிடித்துள்ள நாடுகள் நைஜீரியா, பாகிஸ்தான், காங்கோ குடியரசு, எத்தியோப்பியா, வங்கதேசம், சீனா.
ஜி செவன் கூட்டமைப்பு மாநாடு ஜப்பானின் நிகாட்டா நகரில் நடைபெற இருக்கிறது. இதில் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்திய சார்பில் நிதியமைச்சர் பங்கேற்கிறார். இதனுடைய உறுப்பு நாடுகள் Canada, France, Italy, Japan, Britain, America. உலகின் முதல் ஓட்டுநர் இல்லாத பேருந்தை ஸ்காட்லாந்து அறிமுகம் செய்துள்ளது. சென்சார் முறையில் இயக்கப்படுகிறது. மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யும். உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் ஹிருதப் ஹஷாரிகா மற்றும் நான்சி இணை வெள்ளிப்பதக்கத்தை வென்றது. மே பதினான்கு உலக அன்னையர் தினமாக மே பதினான்கு கொண்டாடப்படுகிறது. கர்நாடக தேர்தல் முடிவு. இரநூத்தி இருபத்தி நான்கு தொகுதியில் காங்கிரஸ் நூற்றி முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் பிடித்து ஆட்சி அமைத்தது. பாஜக அறுபத்தி ஆறு இடம் பிடித்தது. மதசார்பற்ற ஜனதா தளம் பத்தொன்பது இடங்களை பிடித்தது. ஜி டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதற்கு தலைமை பொறுப்பை பிரேசில் ஏற்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஜி டுவெண்ட்டி தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருந்தது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் வந்து ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம். இந்தியாவுடைய தலைமை காலம் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது டிசம்பர் கடைசி நவம்பர் கடைசி வரைக்கும் இந்தியா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜி டுவெண்ட்டி தலைமை பொறுப்பை ஏற்க இருக்கும் நாடு தென்னாப்பிரிக்கா. உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்ற உலக குத்துச்சண்டை போட்டியில் உஸ்பெகிஸ்தான் வந்து முதலிடம், இரண்டாம் இடம் கஜகஸ்தான், மூன்று ரஷ்யா, நான்கு கியூபா, ஐந்து பிரான்ஸு. இந்தியா வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும். இந்தியாவும் ஸ்பெயினும் பன்னிரெண்டாம் இடத்துல பகிர்ந்து கொள்ளும். இந்திய சார்பில் மூன்று பதக்கங்கள் கிடைச்சன. என்னென்ன அப்படின்னா முகமது ஹசாமுதீன் அப்படிங்கிறவர் ஐம்பத்தி ஏழு கிலோ பிரிவில் ஜெயிச்சிருப்பார். தீபக் போரியா ஐம்பத்தி ஒரு கிலோ பிரிவுலையும், நிஷாந்த் தேவ் எழுபத்தி ஒரு கிலோ பிரிவுலையும் இந்தியா வந்து முதன் முறையாக மூன்று பதக்கங்கள் இதில் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக மே பதினைந்து உலக குடும்ப தினமாக மே பதினைந்து கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் demographic and tree and family. BrahMos ஏவுகணை சோதனை வெற்றி. ஐஎன்எஸ் மர்மகோவா போர்க்கப்பலில் வைத்து சோதனை நடந்துச்சு. ஒலியின் வேகத்தை விட ரெண்டு புள்ளி எட்டு மடங்கு பாயும் திறன் கொண்டது தான் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை. சிபிஐ அமைப்பின் புதிய இயக்குநராக பிரவீன் சூட்.
நியமனம். இவர் வந்து கர்நாடக மாநில காவல்துறை தலைவராக இருந்தார். தற்போதைய இயக்குனர் குமார் ஜெய்ஸ்வால் ஓய்வு பெறுவதை அடுத்து புதிய இயக்குநராக பிரவீன் சூட் பதவியேற்பார். இந்தியாவின் எண்பத்தி இரண்டாவது கிராண்ட் மாஸ்டராக பிரணீத் உப்பல்லா உருவெடுத்துள்ளார். இவர் வந்து தெலுங்கானாவின் ஆறாவது கிராண்ட் மாஸ்டராக இருப்பார். இந்தியாவில் எண்பத்தி ரெண்டு, தெலுங்கானா படி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர். அடுத்ததாக மே பதினாறு சிக்கிம் மாநில தினம் வந்து மே பதினாறு. தேசிய டெங்கு தினமும் மே பதினாறு. இந்த ஆண்டுக்கான டெங்கு தின கருப்பொருள் ஃபைட் டெங்கு சேவ் லீவ்ஸ். அடுத்ததாக மகாராஷ்டிராவில் உள்ள தாக்கரை வனவிலங்கு அறக்கட்டளையில் ஆய்வு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஹெமிடக்டைலஸ் குவார்சிடிகோல், அதாவது ஐம்பத்தி மூணாவது இனமாக ஒரு புதிய பல்லி இனத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. வறண்ட பகுதியில் வாழும் இனத்திற்கு முத்து செதில் பல்லி அப்படின்னு பெயர் சூட்டியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஏர் மார்ஷல் ஆசுதோஷ் தீட்சித் வந்து புதிய விமானப்படை துணை தளபதியாக நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய வேளாண் ஆராய்ச்சி சபையினை மறுசீரமைப்பு மற்றும் சை சை கார்க் தலைமையில் பதினோரு பேர் கொண்ட உயர்மட்ட குழு அமைச்சிருக்கிறாங்க. அதாவது இந்திய வேளாண் ஆராய்ச்சியுடைய அந்த சுருக்கம் என்ன அப்படின்னா, Indian Council of Agricultural Research வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஆரம்பிச்சிருப்பாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தின் கிள்ளிக்குளம் வேளாண்மை கல்லூரியில் பனை ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இந்தோனேஷியா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இடையே சமுத்திர சக்தி அப்படிங்கிற பெயரில் இராணுவ போர் பயிற்சி நடைபெற்றது. எங்கே அப்படின்னா இந்தோனேஷியாவில் நடந்திருக்கும். இந்தியா சார்பில் ஐஎன்எஸ் சுவராட்டி வந்து இதில் பங்கேற்றிருக்கும். பெல்ஜியத்தில் உள்ள பிரசல்ஸ் அப்படிங்கிற இடத்துல இந்திய ஐரோப்பிய யூனியன் வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் முதலாவது அமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்றது. லாலிகா கால்பந்து போட்டி ஸ்பெயினில் நடந்தது. இதில் இருபத்தி ஏழாவது முறையாக பார்சிலோனா அணி சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக மே பதினேழு, இது வந்து உலக உயர் இரத்த அழுத்த தினமாக கடைபிடிக்கிறாங்க மே பதினேழு. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் measure your blood pressure accurately, control it, live longer அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள்.
உலக தொலைத்தொடர் மற்றும் சமூக தகவல் தினமாக மே பதினேழு கடைபிடிக்கிறாங்க. வள்ளலார் பல்லுயிர் காப்பகங்கள் வள்ளலாருடைய இரநூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு திறக்க இருக்கிறாங்க. இதில் வந்து இரநூறு கோடி வந்து இதுக்கு சாரி இருபது கோடி வந்து இதுக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. திருடப்பட்ட கைபேசிகளை கண்டறியும் இணையதளம் சஞ்சய்கார் சாத்தி அப்படிங்கிற இணையதளம் வந்து அரசு சார்பில் தொடங்கியிருக்காங்க. இந்த ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருது வந்து யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதல்வருக்கு கொடுக்குறாங்க. இதன் நோக்கம் வந்து அச்சமில்லா உத்தரப்பிரதேசத்தை உருவாக்கியதற்காக அவருக்கு இந்த விருதை கொடுக்குறாங்க. மகாராஷ்டிராவின் புத்தாஞ்சலி ஆராய்ச்சி அறக்கட்டளை சார்பில் பதிமூன்றாவது ஆண்டு விருது இந்த விருது. இது வரைக்கும் பதிமூணாவது விருதாக இதை கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு வருஷம் பழமையான கடற்கரையில் நிலைநிறுத்தம் வகையிலான ஆயுதம் தாங்கிய போர்க்கப்பல் தான் ஐஎன்எஸ் மகர். இதை வந்து சமீபத்தில் ஓய்வு விடுறாங்க. எந்த கப்பல் அப்படின்னா ஐஎன்எஸ் மகர். அடுத்ததாக பாம் டிஓர் விருது யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பிரான்ஸுடைய எழுபத்தி ஆறாவது கேன்ஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் பாம் டி ஓர் விருது வந்து மைக்கேல் டக்ளஸுக்கு கொடுக்குறாங்க. அடுத்ததாக மே பதினெட்டு உலக எய்ட்ஸ் தடுப்பூசி தினம்தான் மே பதினெட்டு. அதுவும் இல்லாமல் உலக அருங்காட்சியக தினமாகவும் மே பதினெட்டை கொண்டாடுறோம். அடுத்ததாக வங்க மேற்கு வங்கத்தின் இரண்டாம் வந்தே பாரத் ரயில் ஒடிசாவின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை வந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா எங்கே இருந்துன்னா ஒடிசாவினுடைய புரியிலிருந்து மேற்கு வங்கத்துடைய ஹவுரா வரைக்கும் இதை ஆரம்பிக்கிறாங்க. மேற்கு வங்கத்தின் முதலாவது வந்தே பாரத் ரயில் வந்து ஹவுரா டு நியூ ஜல்பைகுரி. இது வந்து மேற்கு வங்கத்தினுடைய முதல் வந்தே பாரத். இப்போ இரண்டாவது வந்தே பாரத் ரயில் வந்து மேற்கு வங்கத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக செவாலிய விருது டாடா குழுமத் தலைவர் என் சந்திரசேகரன் தமிழகத்தை சேர்ந்த இவருக்கு வந்து செவாலிய விருது கொடுக்குறாங்க. இந்த செவாலிய விருது வந்து யாருக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா இந்தியா பிரான்ஸ் இடையேயான வர்த்தக உறவை வலுப்படுத்துவதில் முக்கிய பண் பங்காற்றியதற்காக இந்த விருது கொடுப்பாங்க. பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருது தான் இந்த செவாலிய விருது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவரை செவாலிய விருது பெற்ற தமிழர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா கவிஞர் கண்ண வாணிதாசன், கண்ணன் சுந்தரம், அஞ்சலி கோபாலன், மதன கல்யாணி, சிவா ராமநாதன், சிவாஜி கணேசன், நடிகர் அலெக்ஸ், ஷெரீன் சேவியர், நாகநாதன் வேலுப்பிள்ளை, கமலஹாசன், அருணா சாயிராம் இவங்களுக்கு வந்து இதுவரைக்கும் செவாலிய விருது கொடுத்துருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் இவரும் சேர்ந்திருக்காரு. அடுத்தது உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை வந்து ஐடி துறையில் கொடுக்கறதுக்காக ஒரு திட்டம் தீட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா கைபேசி உற்பத்தியில் வந்து இந்தியா வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்திய தொழில் போட்டி ஆணையம் எனப்படும் சிசிஐ எகிப்து நாட்டின் தொழில் போட்டி ஆணையம் இசிஏ உடன் ஒப்பந்தம். நீர்வள மேலாண்மை கூட்டு ஆராய்ச்சி மேற்கொள்ள இஸ்ரேல் மற்றும் இந்தியா ஒப்பந்தம். நீர் தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் உள்ள இடம் சென்னை ஐஐடி. அடுத்ததாக மெட்ரோ ரயில் பயணச்சீட்டை வந்து வாட்ஸ்அப் மூலியமாக பெறுவதற்காக ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை மெட்ரோவில் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதோடைய வாட்ஸ்அப் என்ன அப்படின்னா eight three triple zero eight six triple zero அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக நாம் இந்த இதில் பயணச்சீட்டை பெறும்பொழுது இருபது சதவீதம் வந்து சலுகையும் கொடுக்குறாங்க. அடுத்ததாக மே இருபத்தி ஏழில் பிரதமர் தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடைபெற இருக்குது. கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறை இது வந்து இதை நடத்தணும். அதுபோல் கடந்த ஆண்டு ஏக ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சு. இது வந்து திட்டக்குழுவுக்கு மாற்றா மாற்றான்னா திட்டக்குழுவை கலைச்சிட்டு மோடி அரசாங்கம் வந்து இந்த நிதி ஆயோக் அமைப்பை ஏற்படுத்தியிருப்பார். திட்டக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்படுத்தினாங்க. நிதி ஆயோக் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு வந்து நிதி ஆயோக் கூட்ட அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அடுத்ததாக மே பத்தொன்பது இது வந்து உலக அருங்காட்சியக தினமாக மே பத்தொம்போதை கடைபிடிக்கிறாங்க. அடுத்தது பொருணை, அதாவது தாமிரபரணியை தான் பொருணைன்னு சொல்கிறாங்க. பொருணை அருங்காட்சியகத்தை முதல்வர் வந்து அடிக்கல் நாட்டியிருப்பார். பாளையங்கோட்டை, குல வணிகர்புரம், மேலப்பாளையம், ரெட்டியார்பட்டி மலைப்பகுதி இதில் பதிமூணு ஏக்கரில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுர அடியில் ரூபாய் முப்பத்தி மூணு கோடியில் வந்து இந்த பொருணை அருங்காட்சியகத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. கொற்கை, சிவகலை, ஆதிச்சநல்லூர் நிர்வாக கட்டிடங்கள் அமைக்கிறதுலையும் இது வந்து உள்ளடங்கும். அடுத்ததாக அறநிலைத்துறையில் செயலி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இல்லம் தேடி பிரசாதம் அப்படிங்கிற திட்டத்தில் திருக்கோயில் செயலிகள் தமிழக அறநிலைத்துறை மூலியமாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
இந்த இல்லம் தேடி பிரசாதம் செயலி வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு முதுநிலை திருக்கோயில்களின் பிரசாதங்களை இல்லங்களுக்கு அஞ்சல் துறையுடன் இணைந்து அனுப்பி வை வைப்பாங்க. இது திருக்கோயில் செயலி வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இதே போல் இல்லம் தேடி கல்வி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இல்லம் தேடி ஆவின் திட்டம் வந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மக்களை தேடி மேயர் திட்டம் வந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை மேயரை அறிவிச்சிருப்பாங்க. அடுத்ததாக ஜி செவன் உச்சி மாநாடு மே பத்தொம்போது டு இருபத்தி ஒன்றில் ஜப்பானின் ஹிரோஷிமா நகரில் நடக்கும். இதனுடைய உறுப்பு நாடுகள் Canada, France, Germany, Italy, England, America, Japan. இதனுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் யார் யாருன்னா இந்தியா, தென் Korea, Australia, Brazil, Vietnam, Indonesia. இந்த நாடுகள்லாம் இந்த கூட்டத்திற்கான சிறப்பு அழைப்பாளராக அழைச்சிருக்காங்க. அடுத்ததாக ஆறாவது இந்திய பெருங்கடல் மாநாடு வந்து வங்கதேச தலைநகர் டாக்காவில் நடக்க இருக்குது. இதற்கான கருப்பொருள் வந்து peace, prosperity and partnership for and resilient future. இதில் வந்து வெளியுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்துக்குவாங்க. இதனுடைய முதல் மாநாடு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் சிங்கப்பூரில் நடந்துச்சு. இது வந்து ஆறாவது மாநாடு டாக்காவில் நடக்க இருக்குது. வறுமை, சமத்துவமின்மை, குற்றம், சுற்றுச்சூழல் சீரழிவு, அதாவது the Indian metropolis deconstruction India's urban spaces அப்படிங்கிற நூலை எழுதுனது வந்து ஃபெரோஸ் வருண் காந்தி. அடுத்தது ட்விட்டரின் புதிய சிஇஓவாக லிண்டா யாக்கரினோ நியமனம். ட்விட்டரின் தலைமை பொறுப்பை ஏற்கும் முதல் பெண் அதிகாரியாக இவங்க செயல்பட இருக்கிறாங்க. அடுத்ததாக நியூ எரா திட்டம் அப்படின்னா என்ன? சீனா குறைந்து வரும் மக்கள் தொகையை உயர்த்தும் திட்டம் தான் இந்த நியூ எரா திட்டம். ஏழு குழந்தைகள் பெற்றால் சமூக ஆதரவாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் அவங்களுக்கு பரிசு தொகையாக கொடுக்குறாங்க. இளம் பெண்களுக்கு காதல் விடுமுறை, திருமண உதவித்தொகை, மூன்றாவது குழந்தைகளுக்கும் உதவித்தொகை, இதை வந்து சீன அரசு வந்து இப்போ வந்து நடைமுறைப்படுத்த இருக்கிறாங்க. அடுத்ததாக அறுபத்தி ரெண்டு புதிய துணைக்கோள்களை, அதாவது சனியினுடைய துணைக்கோள்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போது இது மொத்தம் வந்து சனியுடைய துணைக்கோள் மொத்தம் இப்போ தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டதின்படி எவ்வளோன்னா நூற்றி நாற்பத்தி ஐந்து துணைக்கோள்கள் உள்ளன.
இதன் மூலம் சூரிய குடும்பத்தில் அதிக துணைக்கோள்கள் கொண்ட கோளாக சனி வந்து உருவெடுத்துள்ளது. சூரிய குடும்பத்தில் அதிக துணைக்கோள் கொண்ட இரண்டாவது கோள் வந்து வியாழன் வந்து தொண்ணூற்றி ஐந்து துணைக்கோள்களை கொண்டிருக்கும். அடுத்ததாக உலக தேனீ தினம் மே இருபது. தேனீக்களின் வளர்ப்பின் முன்னோடியும் தந்தையுமான அட்டோன் ஜான்சா பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த உலக தேனீ தினம் கடைபிடிக்கப்படுகிறது. தேனீக்களுக்கு தடுப்பூசி கண்டுபிடித்த முதல் நாடு எது அப்படின்னா அமெரிக்கா. உலக வானிலை தினமும் மே இருபது தான். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் measurements supporting the global food system. அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டம் மீளவிட்டான் பகுதியில் மினி டைட்டல் பூங்கா அமைக்க அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அடுத்தது தூத்துக்குடியில் மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரினுடைய பிள்ளையார்பட்டி, சேலத்தில் உள்ள ஆனை கவுண்டன்பட்டி மற்றும் கருப்பூர் ஆகிய இடங்களில் தமிழக முதல்வர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. திண்டிவனம் சிப்காட் வளாகம், மருத்துவ பொருட்கள் தயாரிப்பு சர்வதேச தொழில் பூங்காவும் இங்கே திண்டிவனத்தில் அடிக்கல் நாட்டியிருப்பார். அடுத்தது கேரளா திருவனந்தபுரம் வந்து நாட்டின் முதல் எண்ம அறிவியல் பூங்காவாக உருவாகியிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள இ குமாரலிங்கபுரம் வந்து இந்த இடத்துல மித்ரா பூங்கா அமையப்பட உள்ளது. அடுத்தது திருச்சியில் டைட்டில் டைட்டல் பூங்கா உருவாக்கப்பட உள்ளது. காரைக்குடி, ராசிபுரம் ஆகிய இடத்துல மினி டைட்டில் பூங்கா உருவாக இருக்குது. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வந்து திரும்ப பெறப்போவதாக ஆர்பிஐ அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் வந்து மே இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் முப்பது வரை வங்கியில் செலுத்தி சில்லறையாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் பண இழப்பு நடவடிக்கைக்காக ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை வந்து செல்லாது அப்படின்னு அறிவித்தாங்க. அதன் பிறகு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிசர்வ் வங்கி வருடாந்திர அறிக்கையில் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு புழக்கம் குறைஞ்சதுக்கு அடுத்து இவங்க வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் இரநூத்தி எழுபத்தி நாலு கோடியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு கோடியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி சாரி இரநூத்தி பதினாலு கோடியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் ஏடிஎம் மையங்களில் ரெண்டாயிரம் நோட்டுகள் வழக்கு கொடுக்கறத நிப்பாட்டினாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொம்போதில் அச்சிடுறதையும் நிறுத்திட்டாங்க. அடுத்ததாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா வந்து இருபத்தி நான்காவது முதல்வராக பதவியேற்றிருப்பார். டி கே சிவகுமார் வந்து துணை முதல்வராகவும் மாநில ஆளுநர் வந்து தாவர் சந்த் கெலாட் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருப்பார்.
அடுத்தது சென்னை தரமணி வந்து காசநோய் ஒழிப்பு மாநாடு வந்து சென்னை தரமணியில் நடந்துச்சு. இது தொடங்கி வச்சது வந்து மா சுப்பிரமணியன் தொடங்கி வச்சார். காசநோய் மருந்து வந்து மூணு ஹெச்பி மருந்து திட்டம் இதில் அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அஞ்சுக்குள்ளே வந்து காசநோய் இல்லாத தமிழ்நாடு அப்படிங்கிற நிலையை எட்ட தமிழக அரசு இலக்கு நிர்ணயம் செஞ்சுருப்பாங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய வாரணாசி வந்து சர்வதேச காசநோய் மாநாடு நடைபெற இருக்குது. உலக அளவில் காசநோய் ஒழிப்பு இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு WHO சொல்லியிருப்போம். இந்தியாவில் வந்து காசநோய் ஒழிப்பு இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். தமிழகத்தில் காசநோய் பதிப்பு ஐந்து சதவீதமாக இருக்குது. உலக அளவில் காசநோய் பாதிப்பு வந்து அதிகமாக உள்ள நாடு எது அப்படின்னா இந்தியா. எவ்வளோன்னா இருபத்தி எட்டு சதவீதம் இருக்குது. தமிழகத்தில் ஒரு லட்சம் பேரில் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு காசநோய் இருக்குது. காசநோய் ஒழிப்பு தினமாக மார்ச் இருபத்தி நாலு அன்றைக்கி நம்ம கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக மே இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக நம்ம மே இருபத்தி ஒன்றை கடைபிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா இருபத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்யப்பட்ட நாளாக அனுசரிக்கிறதுக்காக தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம் வந்து நம்ம கடைபிடிக்கிறோம். அடுத்தது உலக தேநீர் தினம் வந்து மே இருபத்தி ஒன்று. சர்வதேச உயிர் பல்வகைமை தினம் வந்து மே இருபத்தி ரெண்டு. அடுத்தது ஆசியாவின் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கம் சுரங்கமாக மாற்ற சத்தீஸ்கர் நிலக்கரி சுரங்கத்துக்கு திட்டம் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவில் நிலக்கரி அதிகமாக உற்பத்தி வந்து முந்நூறு பில்லியன் சாரி ஐம்பது மில்லியன் உற்பத்தி வந்து இங்கே நடக்குது. ஆண்டுக்கு வந்து எழுபது மில்லியன் டன்னாக அதிகரிக்க முடிவு செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக ஆப்ரேஷன் கருணா அப்படின்னா என்ன? மேக்கா புயல் பாதிப்பை வந்து மியான்மருக்கு உதவுவதற்காக தான் இந்த ஆப்ரேஷன் கருணா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இந்திய அரசு கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இதே போல் உள்ள திட்டம் என்னன்னா ஆப்ரேஷன் கங்கா அப்படின்னா உக்ரைனில் இருந்த இந்தியர்களை மீட்பது தான் உக்ரை ஆப்ரேஷன் கங்கா. ஆப்ரேஷன் காவேரி அப்படிங்கிறது சூடானில் இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட் மீட்பது ஆப்ரேஷன் காவேரி. ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படிங்கிறது துருக்கி மற்றும் சிரியா நிலநடுக்கத்தில் இந்தியா உதவியது தான் ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இந்திய பசிபிக் தீவுகளின் ஒருங்கிணைந்த மாநாடு வந்து பப்புவா நியூ கினியாவில் மூன்றாவது பதிப்பாக நடந்துச்சு. இதில் வந்து டோக் பிசின் மொழி அந்த லாங்குவேஜில் டோக் பிசின் லாங்குவேஜில் திருக்குறளை வெளியீடு பண்ணியிருப்பாங்க. இந்திய பசிபிக் தீவுகள் ஒத்துழைப்பு கூ கூட்டமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்குச்சு.
அடுத்ததாக வக்கீஸ் வக்சீர் பரிசோதனை எங்கே அப்படின்னா மசாகான் கப்பல் கட்டும் நிறுவனமான மும்பையில். இந்தியா பிரான்ஸ் கடற்படை ப்ராஜெக்ட் எழுபத்தி ஐந்து திட்டம்தான் இந்த ஆறு ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குறது. கடைசி ஸ்கார்பியன் கப்பல் வந்து தான் வக்சீர், இது வக்சீர் இதை தான் பரிசோதனைக்காக மக்சான் கப்பல் கட்டு நிறுவனத்தில் நடந்திருக்கும். அடுத்ததாக கோவிந்த் ஸ்வரூப் வாழ்நாள் சாதனையாளர் விருது இந்திய வானியல் சங்கம் சார்பில் கொடுக்குறாங்க. யாருக்கு இந்த வருஷம் கொடுத்துருக்காங்கன்னா ஜெயந்த் நராலிகர் அப்படிங்கிற மூத்த வானிலையாளருக்கு கொடுத்துருப்பாங்க. இந்திய வானியல் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்ததாக மே இருபத்தி ஒன்பது அன்னைக்கு என்விஎஸ் ஒன் செயற்கைக்கோள் வந்து ஜிஎஸ்எல்வி மார்க் டூ ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்த இருக்கிறாங்க. தற்போதைய இஸ்ரோ தலைவர் யார் அப்படின்னா சோம்நாத் அப்படிங்கிறவங்க தான். அடுத்ததாக குவாட் மாநாடு ஜப்பானினுடைய ஹிரோஷிமா நகரில் நடைபெற இருக்குது. இதில் வந்து இந்திய பிரதமர், ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா, ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து ஆண்டனி அல்பனேசி, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இவங்கெல்லாம் கலந்துக்க இருக்கிறாங்க. உக்ரைன் விவகாரம், கிழக்கு தெற்கு சீன கடல் விவகாரங்கள், இந்தோ பசிபிக் பிராந்திய கொள்கையெல்லாம் இதில் விவாதிக்கப்பட இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குவாட் மாநாடு வந்து இந்தியாவில் நடைபெறும். மகாத்மா காந்தியினுடைய மார்பளவு சிலையை வந்து ஜப்பானின் ஹிரோஷிமாவில் சமீபத்தில் வந்து நரேந்திர மோடி அவங்க திறந்து வச்சுருப்பாங்க. ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ ராக்கெட் மூலம் சந்திராயன் த்ரீ விண்கலம் வந்து விண்ணில் செலுத்த இஸ்ரோ திட்டம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய பொருளாதாரம் வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக உயரும் அப்படின்னு ஐநா சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலக பொருளாதாரம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக உயரும் அப்படின்னும் ஐநா சொல்லியிருக்கு. அரபு லீக் அமைப்பினுடைய முப்பத்தி இரண்டாவது மாநாடு அரே சவுதியில் உள்ள ஜெட்டா அப்படிங்கிற இடத்துல நடைபெற இருக்குது. இதில் இருபத்தி ரெண்டு நாடுகள் கலந்துக்க இருக்கிறாங்க. உக்ரைன் அதிபர் வெலோ வெலோதி மிதிர் செலன்கி, சிரிய அதிபர் அசாத் இவங்கெல்லாம் பங்கேற்க இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விலகிய சிரியா வந்து மீண்டும் இதில் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கிய குறிப்பு. மே மாதத்தினுடைய மீதியை வந்து நம்ம அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.